ஸோ எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு எக்கானமி ப்ரைஸ்ல ஒரு பிரைம் லொகேஷன்ல ஒரு இடமோ வீடோ வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ அப்போ உங்களுக்கான வீடியோ தாங்க இது. நம்ம LN Promoters 15 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர் இன் அண்ட் அரவுண்டில் வேரியஸ் பிளேசஸில் வேரியஸ் லொகேஷன்ஸில் ஒரு எக்கானமி பட்ஜெட்டில் பிளாட்ஸ் அண்ட் பில்டிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்ம LN Promoters இப்போ கோயம்புத்தூர் பக்கத்திலேயே நல்ல டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்கிற ஒரு பிளேஸ் அப்படின்னு சொன்னா எல்லாருமே உடனே இன்வெஸ்ட் பண்ணணும், உடனடியாக ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பிளேஸ் கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் போற வழியில காரமடை டீச்சர்ஸ் காலனி தாங்க. ஸோ அப்படிப்பட்ட காரமடை டீச்சர்ஸ் காலனில இருந்து ஜஸ்ட் 3 மினிட்ஸ் டிராவல் பண்ணி வந்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியா ஒரு DTCP and RERA அப்ரூவ்டோட நம்ம LN Promoters பெருமையா நம்மளுடைய பாலாஜி கார்டனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. நம்ம Balaji garden DTCP and RERA அப்ரூவ்டுங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏக்கர்ஸில் 65 பிளாட்ஸாக வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. மினிமம் 1.5 சென்ட்ஸ்லேருந்தே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் அம்யூனிட்டிஸ் வைஸ் பார்க்கும்போது ஒரு பேசிக்காக உடனடியாக இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, இன்னைக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் குறுகிய காலகட்டத்திலே அதோட வேல்யூ டபுள் மடங்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு பிரைம் லொகேஷன்ல ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்டாக கொடுத்துருக்காங்க. நம்ம Balaji Garden 4 ஏக்கர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் ஏரியாவுமே கவர் பண்ற மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங்கான காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மெயின் ரோட்ஸ் வந்து 33 அடி அகலமான தார் சாலையும் அண்ட் கட் ரோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி அகலமான தார் சாலையும் அமைச்சிருக்காங்க. அண்ட் ட்ரைனேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டா அண்டர் கிரவுண்ட் க்ளோஸ்டு ட்ரைனேஜாக கொடுத்துருக்காங்க. ரோடோட ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரீ பிளான்டேஷன் பண்ணி அண்ட் ட்ரிப் இரிகேஷன் மூலியமா மெயின்டைனும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம Balaji Garden 4 ஏக்கர்ல 65 பிளாட்டா பிரிச்சிருக்காங்க. மினிமம் பாத்தீங்க அப்படின்னா 1.5 சென்ட்ஸ்ல இருந்தே அவைலபிளா இருக்குங்க. ஸோ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, உடனடியா வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பெஸ்டான இடத்த வந்து தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட Balaji Garden வந்துட்டு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்குங்க. என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஏக்கர்லயுமே வந்து சுத்தியும் காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்துருக்காங்க, தார் ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க, அண்டர் கிரவுண்ட் க்ளோஸ்டு ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க, ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க, வாட்டர் சோர்சிங்க்கு ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், சுத்திலுமே ஏராளமான குடியிருப்புகளுக்கு மத்தியில கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல இன்னைக்கு நீங்க ஒரு இடம் வாங்கி போடுறீங்கன்னா ஒரு வருஷத்துல இருந்து 2 வருஷத்துல அதோட வேல்யூ அப்படியே ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேல்யூ இருக்கிற மாதிரி ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டியா வந்து கொடுத்துருக்காங்க.
நம்ம பாலாஜி கார்டன்ல ஒவ்வொரு அமெனிட்டிஸாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமெனிட்டிங்க. ஸோ வாட்டர். ஸோ தண்ணீர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஸோ நம்ம பாலாஜி கார்டன்ல ஸோ டோட்டல் ஏரியாவுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹெட் டேங்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு 30,000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடியதுங்க. அதன் மூலியமா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே இண்டிவிஜுவலாக பைப் லைன் மூலியமா கனெக்ஷன்ஸ் கொடுத்து வாட்டர் சோர்சிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம கிட்ட இடம் வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து எந்த ஒரு சிரமத்துக்கும் ஆளாகக்கூடாது, எல்லா சோர்ஸுமே வந்து உள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பாலாஜி கார்டன்ல ஒவ்வொரு அமெனிட்டிஸுமே பக்காவாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் வந்து மும்முரமாக போயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, சோலார் ஸ்ட்ரீட் லைட்ஸ் வந்து நம்ம சைட்குள்ளேயே நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸ் எங்கெல்லாம் நெசசிட்டியோ அங்கே எல்லாமே வந்து பிளேஸ் பண்ணுறதுக்கான ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் உங்களுக்கு செக்யூரிட்டி சர்வீஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிசிடிவி கேமரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு உள்ள செட் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு ப்ரீ லான்ச்சிங் அப்படிங்கிறதுனால லான்ச்சிங் ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினிமல் ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னைக்குமே ஒரு பொருள் லான்ச் பண்ணும்போது அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம்னா அது ஒரு எக்கானமி ப்ரைஸ்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியுங்க. ஒன்ஸ் அது டிமாண்ட் ஆக ஆக அதோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹையா போயிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தாங்க நம்மளோட பாலாஜி கார்டனும் வந்து இப்போ எக்கானமி ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியா இருக்கக்கூடிய நம்ம பாலாஜி கார்டன்ல ஒரு சென்ட் வந்துட்டு 6,50,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இனிஷியல் அமௌண்ட்டா உங்க கையில 2 lakhs rupees இருந்தா போதுங்க, இங்க நீங்க ஒரு இடம் வாங்க முடியும். ஸோ வீடா நீங்க வாங்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கனாலும் கண்டிப்பா நம்ம இடத்துல வந்துட்டு single BHK, 2 BHK, duplex houses, bungalow types எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மினிமம் ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்க அப்படின்னா 2000 ருபீஸ்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. So single BHK 25 lakhs onwards கொடுத்துட்டு இருக்காங்க. 2 BHK 35 lakhs onwards கொடுத்துட்டு இருக்காங்க. இது கம்ப்ளீட்டா கஸ்டமரோட கஸ்டமைசேஷனுக்கு ஏத்த மாதிரி நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட LN promoters பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, அதோட சக்சஸ் எல்லாமே உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் இருந்துட்டு இருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியர்பைலேயே ஊட்டி இருக்கிறதுனால ஸோ நிறைய பேர் அங்கிருந்து இங்கே பர்ச்சேஸ் பண்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஸோ இதை வந்து நீங்க கமர்ஷியல் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இங்க நிறைய கம்பெனிஸ் இருக்கு, காலேஜஸ் இருக்கிறதுனால இங்க நீங்க வாங்கிட்டு ஒரு இடம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணனாலும் சரி, இல்ல ஒரு பில்டிங் மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்டலுக்கு நீங்க விட்டீங்கனாலும் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆப்டா சூஸியா இருக்கிற பிளேஸ்ல தான் உங்களுக்கு நம்மளோட LN promoters Balaji கார்டனை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்க.